Welcome to Priyanka's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் sorakkai kootu எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுவும் செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி சூப்பராக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, சொரக்காய் இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான பொருள். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு. அடுத்து தாளிப்புக்கு சீரகம், வரமிளகா, கடுகு. இதாங்க தாளிப்புக்கு தேவையான பொருள். இது எல்லாம் சேர்த்து தான் பண்ண போகிறோம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். சொரக்காவை இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவும் பாதி சொரக்காய் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், முழுசாக எடுக்கல. ரெண்டு கப் அளவு சொரக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போது ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி ரெண்டு கப் அளவு சொரக்காய்க்கு கால் கப் அளவு கடலைப்பருப்பு நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். அரை கப் அளவு பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். கடலைப்பருப்பு வந்து கம்மியாக, பாசிப்பருப்பு கூட அப்படி சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு கூட சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி நல்லா வரட்டும். பருப்பு கொஞ்சம் வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி சேர்க்கணும். இப்போ சேர்த்தா கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வந்துட்டு ஒரு ஒரு கைக்கு கம்மியாகவே எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி இல்லைன்னா ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பச்சை மிளகாயும் கூட போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வேக விடணும். ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டு அப்புறம் தான் காய் சேர்க்கணும். ரெண்டு கப் அளவு சொரக்காய். சொரக்காயை வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சதுர சதுரமாக ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துடலாம். மிளகாத்தூள் மல்லித்தூள் கம்மியாக தான் சேர்க்கணும். கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சொரக்காயில் தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். டக்குன்னு தண்ணி நிறையா ஆகிடும். அதனால கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு நல்லா வேக விடணும். சொரக்காய் ஓரளவு நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப கொல கொலன்னு போயிட விடக்கூடாது. ஓரளவு வெந்தாலே போதும், உங்களுக்கு கரெக்டாக ஆகிடும். சொரக்காய் பொறுத்தளவு ஈஸியாக வெந்துடும். நல்லா வெந்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். வெந்துருச்சு நல்லாவே. இனி தாளித்தா கரெக்டாக இருக்கும். தாளிப்புக்கு முதல்ல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். காஞ்சி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்போடு சேர்த்து போடுங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், சீரகமும் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே கூட எடுத்துக்கலாம். மூணு வர மிளகா, குண்டு வர மிளகாயே போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும் இதுக்கு. கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சொரக்காய் கூட்டு இப்போ சலசலன்னு சத்தத்தோடு அதை ஊற்றும் போது அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா பக்கமும் போகிற மாதிரிக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நெய் சேர்ப்போம். நெய்யும் கொத்தமல்லியும் சேர்ப்போம். தோசை இட்லி கூட சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வந்து நெய் ஊற்றினான்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு நெய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கூட கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக கொத்தமல்லி, கொத்தமல்லியும் லேசாக தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சொல்லவே தேவையில்ல, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.